பெருவாக்கும் சேகரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோர் மானிமூகத்தனை காதலால் கூப்புவர்தம் கை அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசி பலன்கள் மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள் இது எப்படி இருக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ராசி பலன் பார்க்கக்கூடியவங்கள முதல் வரிசையில் வைக்கக்கூடியவங்க யாருன்னா மகர ராசியும் கடகராசியும் தான் இந்த காலகட்டத்தில் கடகம் மகரம் கும்பம் இந்த ராசிக்காரங்க அதிகமாக ராசிப்புடன் பார்ப்பாங்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு தான் அதிகமான கஷ்டங்கள் துன்பங்கள்ல அந்த காலகட்டங்களில் நடந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகரத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அதில் மாற்றமே இல்லை கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் அற்புதமான ஒரு நிலை அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருக்குது அதாவது கடந்த காலகட்டங்கள் ரொம்ப கவலைகள் மன அழுத்தங்கள் துன்பங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும் நான் மறுக்கியதையும் மறைக்கல மறுக்கல பட் ஆனால் நாம் பேசக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி மட்டும்தான் வருங்காலத்தை பற்றி தான் நம்ம பேசுகிறோம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசி அதாவது ஒரு ரொம்ப ஒரு கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வந்திருக்கீங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏழரை முடிவு காலகட்டம் வந்தாச்சு முடிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு ஏழிரச்சனை முடியுது அப்ப இத்தனை வருஷ காலகட்டம் கடந்த பத்து வருடங்களா வந்து உங்களுக்கு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத சனி பகவான் வந்து காட்டிட்டு போயிட்டு யார் நண்பன் யார் துரோகி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் காட்டியிருப்பாங்க நண்பன் யார் எதிரியார் நம்ம நினச்சிருந்துருப்போம் அவர் வந்து எதிரின்னு அவர் தான் உண்மையிலே நண்பனாக இருந்திருப்பார் நம்ம நினைச்சிருப்போம் நான் எதிரின்னு அவர் தான் உண்மையிலே நண்பன் நம்ம உறவும் நினச்சிருந்தவர் எதிரியாக இருப்பார் ஸோ இந்த மாதிரி நம்ம மாறுபட்ட கருத்துக்களை திருத்தி உண்மை நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத காட்டி கொடுக்குறதுல அவர் வந்து ஏழாச்சனி காலகட்டங்களில் அவர் நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார் இந்த காலகட்டங்களில் நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க கஷ்டங்களை வறுமைகளை ஒரு நீங்கள் போகாத இடத்துக்கு கூட போக வச்சுருப்பாங்க இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஸோ எல்லா அனுபவங்களும் மனிதனுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்றது வந்துட்டு போகுது இதிலையும் உங்களுக்கு தசாபுத்திகள் நல்ல வலிமையோடு இருக்கும்போது இந்த நிலைகளும் படாமலும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படிங்கிறது புத்தாண்டு பிறக்கக்கூடிய இந்த நாள் இந்த புதன்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திராட நட்சத்திரத்தில் இந்த நாள் வந்து பிறக்குது இது வந்து சுபமான ஒரு நாளில் புத்தாண்டு பிறக்குது அப்படிங்கிறதுனால இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சுபமான ஒரு தான் அதில் எந்த சந்தேகமும் இல்லை அதில் பர்டிகுலராக முதன்மையான அதிர்ஷ்ட ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம் துலாம் தனுசு மகரம் இந்த அடிப்படையில் வைக்கும்போது மகரமும் அதிர்ஷ்ட ராசி அப்படின்ற வரிசைக்கு கீழே வருது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசி தெய்வத்தோட அனுகிரகத்துக்கு உள்ள போயிடுது எப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் பயிற்சி ஆகிடுது மிதனத்துக்கு ரிஷபத்தில் வந்து மிதனத்துக்கு போகிறாரு ரிஷபத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க வக்ரமா மிதனத்துக்கு மே பதினாலாம் தேதி அன்னிக்கு போகும்போது மகரத்தினுடைய ரெண்டாம் வீட்டையும் மகரத்தினுடைய பன்னெண்டாம் வீட்டையும் இந்த இரண்டு பக்கங்களும் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி குருவான் பார்வையை செலுத்துகிறார் அவரை பாதுகாப்புக்குள்ளே கொண்டு வந்துடுறார் உங்களை எப்படி ஒரு கோழி வந்து குஞ்சுகளை அடக்காக்குமோ அதை போன்ற ஒரு அமைப்பில் ரெண்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தை கவர் பண்ணும்போது அதுக்குள்ளே லக்னம் கவர் ஆகிடுது ஸோ ராசி கவர் ஆகிடும்போது உங்களுக்கு எந்த துன்பமும் உங்கள் பக்கத்தில் வராது இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் உங்கள் பக்கத்தில் வர எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளும் முடிவுகளும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் பாதச்சனி முடிவுக்கு வந்துட்டீங்க பாதச்சனி முடியும் போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டு என்ன நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நாள் வரைக்கும் எனக்கு தொழில் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு தொழில் குழந்தை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு குழந்தை திருமணம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு திருமணம் வாழ்க்கைக்கு தேவையான நீண்ட நாள் விஷயங்கள் என்ன இருக்கோ அதை கொடுத்துருவாங்க அதாவது வந்து நீண்ட காலமாக மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன் சார் எனக்கு நோய் குணமடையலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த நோய் பர்மனண்ட்டாக உங்களை விட்டு விலகி போயிடும் அதுக்கான மருந்து முறைகள் உங்களுக்கு அவ்வளோ எளிதில் ஒரு மருத்துவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் ஸோ இது ஒரு விஷயம் தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொழில் ஆரம்பிக்க கிரகங்கள் வைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்பது துளாரா ராசி அந்த ராசியை குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையை பார்க்குறாரு குருபவன் பார்க்கக்கூடிய இடங்கள் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும் ஸோ பத்தாம் இடம் அப்படின்ற தொழில் ஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழில் விரிவடையும் தொழிலில் முன்னேற்றங்கள் விரிவடையும் தொழிலில் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் இது கிடைக்கும் புதிய தொழில்கள் ஆரம்பிப்பீங்க பிரான்ஞ்சஸ் ஆரம்பிப்பீங்க இது நாள் வரைக்கும் தொழிலுக்காகப்பட்ட கடனை கட்டுவீங்க கடன் அடைச்சி வெளியில் வருவீங்க கடன் நம்மளால் கட்ட முடியுமா சாத்தியம் இருக்கான்னு நினச்சவங்க சாத்தியமே இல்லைன்னு நினச்சவங்க கூட இந்த கடனை கட்டிட்டு வெளியில் வருவீங்க ஒரு நிம்மதியான ஒரு நிலையோடு இந்த கடன் வந்து வெளியில் வருவீங்க அப்படின்றதுல எந்த அளவுக்கு மாற்றம் இல்லை ஸோ உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் புதிய சொத்து சேர்க்கை புதிய வாகனம் வண்டி சேர்க்கை அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதுக்கு இருக்குது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் படிப்பு தடையானது உண்மைதான் ஆனால் அந்த படிப்பை மீண்டும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டு ஸோ என்ன காரணத்துக்காக படிப்பு தடையாச்சோ அந்த காரணம் சரியாகி மீண்டும் படிக்க ஆரம்பிப்பீங்க ஸோ உங்கள் படிப்பு இதுக்கு மேலே கண்டினியூ ஆகும் கண்டினியூ ஆனது மட்டும் இல்லை நல்ல மார்க் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்கோர் பண்ணுவீங்க பர்ட்டிகுலராக டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி முக்கியமான எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அதே மாதிரி அரசாங்க தேர்வுக்கு வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும் மாற்றமே இல்லை எத்தனை மகர ராசி இருக்கீங்களோ எழுதி வச்சுக்கோங்க அரசு வேலை இந்த ஆண்டு தான் மாற்றமே இல்லை மகரமே ஒரு அரசு வீடு தான் ஸோ அதனால தான் அங்கே செவ்வாய் பவன் உச்சம் அடைகிறார் ஸோ உங்களுக்கு அரசு வேலை காத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம்ன்ற தனஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை வழியாக பார்க்குறாங்க குருபானுடைய பகவானுடைய ஒன்பதாம் பறவை பார்க்கக்கூடிய இடத்துக்கு அரசுகளை அப்படின்றது உறுதி ஸோ அரசு வருமானத்தை நீங்கள் இந்த காலகட்டங்களில் வாங்கணும் அப்படின்றது ஒரு அமைப்பு உண்டு அதே மாதிரி அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் எதுவும் பெண்டிங்கில் இருந்து ஒரு கேஸ் வம்பு வழக்கில் இருந்தீங்கன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதம் உடனடியாக அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கும் ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு அமையும் அதே மாதிரி கோவில் கோவில் வந்து போய் விசிட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நீண்ட தூரம் பயணம் செஞ்சு ஒரு கோயிலில் போய் ஆலய தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய அமைப்பு குடும்பத்தோட போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசிக்கு உண்டு மாதிரி போங்க அந்த மாதிரி போகும்போது குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் அதே மாதிரி ஒரு குழந்தை தரிக்கிறது இந்த மாதிரியான சுப விஷயங்கள் அதன் பொருட்டு ஏற்படும் ஸோ அதை பயன்படுத்தி வெற்றி அடையணும் ஸோ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த கஷ்டங்கள் போகட்டும் இனி வரக்கூடிய வசந்தத்தை வரவேற்கலாம் அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தசா புத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த தசா புத்தி என்னுடைய பாத்திப்புகள்லேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறதையும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோசியரை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பலன் கேட்டுக்கோங்க எப்போவுமே மகர ராசிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான் குருமார்கள் ஜோதிடர்கள் முக்கியமானவங்க அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும் ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம் ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீடு கன்னி வீடாக வரும் ஸோ கன்னி வீடு அப்படிங்கிறது உபதேசிக்கக்கூடிய குருமார்களை பிடிக்கும் ஸோ அவங்கள்ட்ட போய் ஆசிர்வாதம் வாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் எப்போவுமே ஞானிகள் படிப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா புதன் கன்னி வீடு வந்து ஞானமுடைய வீடு நர்த்தம் ஞானிகள் படிப்பதில்லை இப்போ ஒரு மகான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகவேந்திரரோ ஆதிசங்கரரோ எங்கேயும் படிச்சுதான் நம்ம தெரியல அவங்க இந்த படிப்பு படிச்சாங்க அந்த படிப்பு படிச்சாங்கன்றதெல்லாம் தெரியல ஸோ இந்த மாதிரி குருமார்களை நீங்க வழிபட ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டமச்சனி அர்த்த இதனுடைய பாதிப்புகள் கண்டிப்பா இருக்காது அது உறுதியாக சொல்லலாம் அதே மாதிரி காலபைரவர் வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் ஏழு கடந்து வந்துட்டீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் சனியோடைய ஆதிக்கமுடைய வீடு அப்படி ராசி வீடு அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் இந்த இதை எடுத்துக்கலாம் ஸோ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வாழ்நாள் பரிகாரமாக உங்களுக்கு வந்து பயனளிக்கும் வாழ்நாள் முழுக்க நீங்கள் அணுவிக்க வேண்டிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அதிகப்படுத்தி கொடுக்கும் ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு மகர ராசிக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு கண்டிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா லவ் மேரேஜ் தான் மகர ராசிக்கு எப்பவுமே சாத்தியமான ஒரு விஷயம் லவ் பண்ணிட்டீங்க மேரேஜ் ஆகணும்னு கேட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த லவ் வந்து நிச்சயமாக நிறைவேறும் பெரியவங்களுடைய சம்மதத்தின் பேரில் அது நடக்கும் சமுதாயத்தினுடைய முக்கியமான தலைமை தாங்கி எல்லாரும் ஆசீர்வதித்து நடத்தக்கூடிய திருமண அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மகர ராசிக்கு உண்டு குடும்பத்தில் சொல்லணும் சொல்கிற தயக்கமாக இருக்குன்னா சொல்லிடுங்க உங்களுக்கு அது பாசிட்டிவாக தான் முடியும் இது லவர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதேமாதிரி மேரேஜ் ஆனவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிவினைகள் இல்லை கணவன் மனைவி ஒற்றுமைகள் அதிகரிக்கும் எப்போவுமே மகர ராசிக்காரங்க யாருக்குமே வந்து எதிராக தான் இருப்பாங்க ஆனால் கிட்ட மட்டும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க இது வந்து மர ராசிக்கே உண்டான ஒரு குணம் அதே மாதிரி இந்த இப்போ இந்த சமயம் எப்படி இருக்குதுன்னா மனைவி வந்து உங்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆளோட மட்டும் ஏன்னா உங்களுக்கு அப்படி தான் குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க ரெண்டாம் குடும்ப குடும்பஸ்தானம் குடும்பம் அப்படிங்கிறது கணவன் மனைவி தாய் தந்தை குழந்தைகள் இப்போ இவங்க எல்லாம் உங்களுக்கு அனுசரித்து போவாங்க இவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கும் தனவரவு இவங்க மூலமாக தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும் ஒரு நீங்கள் பார்க்குற ஒரு தொழிலில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கடையை நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட மாடை வந்து ஒத்தாசு பண்ணி வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வேலை யார் செய்வாங்கன்னா குடும்பத்து நபர்கள் அப்படின்றவங்க செய்வாங்க ஸோ முதலீடுகள் நீண்ட கால முதலீடுகளை நீங்கள் இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வர காத்துட்டுருக்கு அந்த அமௌண்ட்டை நீங்கள் நீண்ட காலத்து முதலீடுகளை போட்டிங்கன்னா அது பர்மனண்ட்டான ஒரு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே வரும் அந்த பணத்தை வீணடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஒரு வழியை சொல்கிறோம் இந்த வழியை பயன்படுத்தி வெற்றி அடையணும் அதாவது பன்னெண்டாம் இடம் என்பது நீண்ட கால முதலீடு அப்படின்னு அர்த்தம் ஸோ ஒரு தன வரவு பெரிய அளவில் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் வீடான தனுசு விட்ட கு குரு பகவான் ஏழாம் வரியா பார்க்கறது அப்போ ஏதோ ஒரு பணம் உங்களுடைய முன்னோர்கள் சொத்தாக இருக்கலாம் அல்லது வந்து உயிர் சொத்தாக இருக்கலாம் அல்லது தான செட்டில்மெண்டாக இருக்கலாம் அல்லது லாட்ரியாக கூட இருக்கலாம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அமௌண்ட் உங்கள் கைக்கு கிடைக்கும் அதை வந்து நீங்கள் நீண்ட காலம் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணிடணும் உடனடியாக காலதாமதம் கூடாது அதே மாதிரி பால் பண்ணி போன்ற விஷயங்களை நீங்கள் உருவாக்கலாம் பசுமாடுகள் வளர்க்குறது அப்படிங்கிறது மருராசிக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது மூலமாக தான் மகர ராசி தங்களுடைய தோஷங்களை பாவங்களை கர்மாக்களை தீர்த்துக்க முடியும் பசுமாடு கோசாலை வைக்கிறதா இருக்கலாம் நீங்கள் வந்து கோயிலில் போய் கோசாலைக்கு நான் வந்து உணவு கொடுக்க சொல்லலை எதுவும் பண்ண சொல்லலை நீங்களே வச்சு பராமரிங்க அதன் மூலமாக அடையக்கூடிய லாபங்களையும் நீங்கள் அனுபவிக்கலான்னு சொல்கிறேன் எப்போவுமே பசுமாடு அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து மகர ராசிக்கே உரித்தான விஷயம் மகர ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா பசுமாடு பால் மாடு விவசாயம்தான் ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய யோகங்களையும் சொல்லியிருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகள்